ஏன்னா நான் பேசுவது தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியத்தின் மீது உனக்கு வெறுப்பு இருந்தால்தான் என் மேல வெறுப்பு வரும் உனக்கு. இல்லைன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் நம்புறவனா இருப்ப நீ.
ம்.
மிஸ்இன்ஃபர்மேஷன் நம்பி நீ என்ன வெறுக்கிறேன்னா என்னன்னா என்னங்க பண்ண முடியும்? நீ வெறுத்துட்டு போடா, உனக்கு உண்மை தெரியுமா, நீ வருந்துவ.
இது ம்.
வந்து இப்பவும் சொல்றேன், சீமான் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது எனக்கு மகிழ்ச்சி.
ம்.
வெற்றிக்குமரன் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி தான்.
இவனுக்கு கூட்டம் வருது, இவங்களுக்கு வரல, அவங்க கூட்டம் வருது, இவங்களுக்கு வரலன்னு அந்த போட்டோ போடத்தான் செய்வாங்க.
அதை தூண்டி விடுற வேலையை அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
எந்த அளவுக்கு சில முட்டாள்கள் போடும்னா, ஈவேராவை தான் கழுவி ஊத்துறேங்கிறதே தெரியாம
ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஒருத்தர் பார்த்தேன்.
லூசு ஈவேரா தாண்டா கழுவி ஊத்திட்டு இருக்கேன், கிரிக்க மாதிரி எடுத்து போட்டிருக்கான். ஆமா.
இப்ப வந்து அவங்க கஷ்டப்பட்டு களத்துல போராடி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் அவங்க சேகரிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ் தேசியம் பக்கம் எடுத்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். முப்பத்தஞ்சு லட்சம் தமிழ் தேசியம் பேர் பக்கம் இருக்காங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் தமிழ் தேசியம் பக்கமே வராதவங்களா இருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப
இங்கே ஒரு கூட்டம் கரைந்து கொண்டிருக்கிறது, இங்கே ஒரு கூட்டம் சேர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை ஒருத்தர் மேடையில பதிவு பண்றாரு.
உண்மையிலேயே தவறான ஒரு வார்த்தை.
அங்கே கூடாரம் ஒன்று காலியாகி கொண்டிருக்கிறது, இங்கே கூட்டம் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது மனசாட்சியோடு நான் சொல்கிறேன், உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன், வெற்றி குமரன் தலையில் கை வைத்தார்.
ம்.
திருமாவளவன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க மரியாதையோட தான் நடத்துறீங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் மரியாதையோட நடத்துறீங்க, வேல்முருகனுக்கும் அதே மரியாதை நம்ம கொடுத்துடலாமே, பிரச்சனை இல்லை. இல்ல அந்த மரியாதை நான் கொடுக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
ம். தாய்த்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Jeba here வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ண ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வெளிப்படுத்துங்கள். இந்த நேரத்தில் உங்கள் ஒவ்வொருவருடைய சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். எனவே உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த விரும்புபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சரி, இன்னைக்கு நம்முடைய முதல் நேர்காணல் நம்முடைய வலையொலியில நம்முடைய சகோதரர் பாரிசாலன் அவர்களோடு தான். வணக்கம் பாரி.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கு எதிரா அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு இயக்கத்துக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்ட்டு நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க.
ம் ம் ம்
எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு எதிரா அவர்களுடைய செயல்பாடு உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமா, அல்லது அந்த இயக்கத்துல நீங்க சேர்ந்துட்டீங்களா?
ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும்.
ம்.
ஒரு மாவீரர் நிகழ்வு நடத்துறாங்க. மாவீரர் நிகழ்வு என்பது பொது நிகழ்வு. எப்படி நமக்கு பொங்கல் ஒரு பொது நிகழ்வோ, எப்படி நமக்கு நம்ம பண்டிகைகள், அப்புறம் அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு இது பண்ணுவாங்க, படையல் போட்டு இது பண்ணுவாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பொது நிகழ்வு. அது நம்ம பண்பாட்டோட கலந்த நிகழ்வு. அது போல மாவீரர் தினம் என்பது ஒரு பொது நிகழ்வு. அதுல இப்ப வந்து வெற்றிக்குமரனை அழைச்சி நீங்க வந்து கலந்துக்கோங்கன்னு சொல்லாமல் இருந்திருந்தால், அதற்கு முன்பு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எனக்கு பேசியிருந்தாரு, நம்ம இங்க பண்ணுவோமா பாரின்னு கேட்டிருந்தாங்க. பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். ஆனா அதுக்கான வாய்ப்பு சூழல் அமையலைன்னு வைங்களேன். உடனே வந்துட்டு அது வந்து அடுத்த முறை பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அது போச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெற்றிக்குமரன் அவங்க முன்னாடி இருந்தே கூப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏற்பாடெல்லாம் சரியா போயிட்டு இருக்குங்க, நீங்க வந்து கலந்துக்கிறீங்களான்னா சரிங்க வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். இது வந்து ஒரு வெற்றிக்குமரன் எனக்கு ரொம்ப வருஷமா பழக்கம். நாம் தமிழர் கட்சியில நான் சேர்றப்ப அவருக்கு தெரியும். என்னன்னா எப்படி எங்களுக்குள்ள பழக்கம் அப்படின்னா, நாங்க தமிழர் உலகம்ங்கிற அந்த அமைப்புல தான் செயல்பட்டு இருந்தோம். அந்த நேரத்துல வெற்றிக்குமரன் தான் வந்து அண்ணன் சீமான் அவர்களை அனுப்பி நம்ம கிட்ட வந்து பேசின நபர். வெற்றிக்குமரன் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேசுறாரு.
பேசுறாரு. அப்புறம் திருமால் செல்வன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்காருல்ல அவரு, இவங்க எல்லாருமே வந்து நம்மளோட அணுகி பேசி அதுக்கப்புறம் ஒரு இசைவோடு தான் அந்த பயணம் என்பது தொடங்கியே போனது. அப்ப இவங்க எல்லாருமே நமக்கு தனிப்பட்ட ரீதியாக திருமால் செல்வனா இருக்கட்டும், வெற்றிக்குமரனா இருக்கட்டும், மருத்துவர் சிவகுமாரா இருக்கட்டும், இவங்க எல்லாம் அண்ணன் சீமானோட இன்றளவும் இருக்கிறார்கள். வெற்றிக்குமரன் விலகிட்டார், இருக்கிறவங்க இருக்கிறாங்க, விலகிறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே நமக்கு தனிப்பட்ட நண்பர்களா இல்லையா?
நண்பர்கள் தான்.
அப்ப நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க ஒரு ஒரு அரசியல் கட்சி இயக்கம் தொடங்குகிறார்கள். இப்ப அண்ணனுக்கு வந்து தம்பி ஒருத்தர் இருந்தாரு.
ம்.
யார் அந்த தம்பி?
விஜய். ம்.
விஜய்னு ஒரு தம்பி இருந்தாரு. அந்த விஜய் அவர்கள் என்ன கொள்கை, கோட்பாடு, என்ன செயல்பட போகிறாரு, என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க போறாரு எல்லாம் கடந்து அளவுக்கு அதிகமான ஆதரவு கொடுத்தாரா இல்லையா?
ம். ம்.
எந்த அடிப்படையில?
கொடுத்தாரு.
நட்பு அடிப்படையில தானே கொடுத்தாரு.
ம்.
ம் அதே போல நாங்க வந்து இத்தனைக்கும் வெற்றிக்குமரன் என்ன கொள்கையை பேச போறாருன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
அவர் தமிழ் தேசிய கொள்கைன்னு என்கிட்ட சொல்லிட்டாரு.
ம்.
இல்ல பாரி, நான் வந்து திராவிட கட்சியில போயிடுறேன், எனக்கு அதான் சரியா வரும் அப்படின்னாருன்னா போயிட்டு வாங்க, நான் விடைபெற்றிருப்பேன். ராஜீவ்காந்தி போனாரு. ராஜீவ்காந்திக்கு எனக்கு ஏதாவது ஒட்டு உறவு இருக்கா இன்னைக்கு? இதே ராஜீவ்காந்தி எனக்கு நண்பர் தான், கட்சியில இருந்த வரைக்கும் நண்பர் தான்.
ம்.
கட்சியில இருந்த வரைக்கும் அவருக்கும் எனக்கும் நிறைய விவாதங்கள்லாம் நடந்திருக்கு. நிறைய அறிவுரைகள் வந்து பாரி இதை நீ பேசாத அதை பேசாதெல்லாம் அவர் எனக்கு அப்ப இருந்தே சொல்லுவாரு. பழக்கம்தான்.
ம்.
ஆனா அவர் வந்து எதிர் துருவத்துக்கு போயிட்டாரு, போயிட்டு வாங்க. கல்யாண சுந்தரம் அதிமுகவுக்கு போயிட்டாரு, நமக்கு அதுல உடன்பாடு கிடையாது. ஆனா கல்யாண சுந்தரம் அவரோ அவருடைய தமிழ் தேசிய உணர்வு மீது எனக்கு மதிப்பு இருக்கு. அவர் தமிழ் தேசியவாதியாகத்தான் இன்றளவும் இருக்கிறாருன்னு நான் நம்புறேன்.
இப்ப மாவீரர் நாள் கூட ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காரு.
அதனால உம் அவர் அவர் மீது எனக்கு இன்றளவும் அப்படி அது மரியாதை என்பது அவ்வாறே தான் இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு ஏதாவது பேசினா கூட அவர் பேசுவார், நான் ஏதாவது பேசினா கூட பேசுவேன். இது அதற்காக வந்து நாளைக்கு கல்யாண சுந்தரம் வந்து எப்படின்னா அப்படி போய் பாரிசாலன் சேர்ந்துருவானா அப்படின்னா அதுதான் நீங்க வந்து தப்பா ஒரு போர்ட்ரே பண்ற ட்ரை பண்றீங்க. நான் தெளிவா சொல்லியிருக்கேன், என்னுடைய கொள்கை என்ன, குடி ஒற்றுமை கோட்பாடு. வெற்றிக்குமரன் பேசுறாரா?
இல்ல.
கல்யாண சுந்தரம் பேசுறாரா? பாரிசாலன் தானே பேசுறேன். குடி ஒற்றுமை. சரி, தமிழர்களை பிறப்பால் தான் அடையாளம் காணணும். தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள்ங்கிறது என்னுடைய வரையறை. இந்த வரையறை மித்தவங்க யாராவது சொல்லிட்டு இருக்காங்களா? என்னுடைய எனக்கு நான் ஒரு வரையறை வச்சிருக்கேன். அந்த வரையறையை வைத்துத்தான் நம்ம தமிழ் சமூகத்திட்ட சொல்றேன், தமிழர்னா இப்படிதான் தமிழர்.
ம்.
அதனால எந்த இடத்துலயும் நம்ம சமரசம் செய்து கொள்ளக்கூடாதுங்கிற கோட்பாடு எனக்கு இருக்கு. சரி, இப்ப வரேன்.
ம்.
வெற்றிக்குமரன் அவர் வந்து நாம் தமிழருக்கு எதிராகத்தான் இதை செய்கிறார் அப்படின்னு ஒரு டெர்மினாலஜி. எதிராக செய்ய வேண்டிய வெற்றிக்குமரன் தமிழ் தேசியத்துக்குள்ள ஏன் இது செய்யணும்?
ம்.
எதிராக தான் செய்யறாரு. ஆமா, திராவிடத்துக்கு போடலாம்ல, ஒரு திராவிட கட்சியை தொடங்கியிருக்கலாம்ல, ஒரு இந்துத்துவ கட்சியை தொடங்கியிருக்கலாம்ல, அவர் ஏன் தமிழ் தேசிய கட்சியை தொடங்கணும்? இப்ப கொங்கு கட்சியாக இருக்கக்கூடிய அவங்க தனியரசு அவர்கள் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களுடைய கோட்பாடுக்கும் வேல்முருகன் அவர் கோட்பாடுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்ல.
அவரு கொங்கு மண்டலம் சார்ந்த, அவர் சார்ந்த இளைஞர்களுக்கு சார்ந்த அவர் ஒரு அரசியல் தமிழர், அவர் ஒரு அரசியல், அவர் தமிழர். வேல்முருகன் அவர் ஒரு தமிழர், அவர் ஒரு அரசியல் பண்றாரு. அவர் ஒரு திமுகவோட கூட்டணியில தான் அமைச்சர் எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு, அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. ஆனா நான் இப்ப கேள்வி கேட்கிறேன், இதே வேல்முருகன் அவர்கள் திமுகவோட கூட்டணியில தானே ஜெயிச்சிருக்காரு, ஆனால் நாம் தமிழருக்கு அவர் உதவி இருக்கிறாரா இல்லையா?
ம்.
மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். நாம் தமிழர் தம்பிகள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகும் பொழுது வேல்முருகன் உங்களுக்கு உதவி இருக்கிறாரா இல்லையா? திமுகவிலிருந்து, காங்கிரஸிலிருந்து, மற்ற பிற கட்சிகளிலிருந்து வந்தவர்களை நீங்கள் அரவணைத்துக் கொண்டீர்களா இல்லையா?
அரவணைக்கிறது மட்டும் இல்லாம அது நம்ம ம்.
பொறுப்பு கொடுத்திருக்கீங்க, வேட்பாளராக நிப்பாட்டி இருக்கீங்க.
ம்.
நாளைக்கு வேல்முருகன் வந்து திமுகவோட பிணக்குகளிலிருந்து வெளியே வந்து வருகிறார் என்றால் அவரை நம்ம எதிர்க்கணுமா?
நிச்சயமா அறவரையணும்.
நான் என்ன சொல்றேன், அரவணைப்பதற்கான நீங்க அரவணைக்கணும் இல்லை, அந்த அரவணைப்பதற்கு கைகளை நீட்டணும்னு முதல்ல நீட்டி வைப்போம்.
ம். ம். ம்.
அவர் வந்தாரா அரவணைச்சுக்குவோம், வரலன்னா அப்படியே நீட்டி இருக்கட்டும். புரியுதா? திருமாவளவனுக்கு நீ நீ நீட்டி தானே வச்சிருக்கீங்க.
ம்.
அண்ணன் திருமாவளவன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க மரியாதையோட தான் நடத்துறீங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் மரியாதையோட நடத்துறீங்க. வேல்முருகனுக்கும் அதே மரியாதை நம்ம கொடுத்துடலாமே, பிரச்சனை இல்லை. இல்ல அந்த மரியாதை நான் கொடுக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல.
ம்.
Simple as that. Velmurugan அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணியில் இருக்கிறத நான் சரி நான் சொல்ல போறேனா? சரி நான் சொல்லியிருந்தேன் வேல்முருகன் அவரை கீழே வச்சுக்கிட்டு நான் மேடையில வந்து திமுக அந்த பொல பொழப்பனா? யோசிக்க வேண்டாம்.
ம்.
எனக்கு அதெல்லாம் உடன்பாடு கிடையாது. அவர் கூட்டணியிலிருந்து ஜெயிச்சதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆனா அவர் நாளை அந்த கூட்டணியை உடைத்து விட்டு வந்தால் முதல் அழகா போய் கை கொடுத்துருவேன், வாங்க இப்பனாச்சும் வாங்க அப்படின்னு.
ம்.
அந்த அவருக்கு கை கொடுத்து அவரை தமிழ் தேசியம் பக்கம் இழுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்களும் கொஞ்சம் கை கொடுத்தீங்கன்னா அவர் இழுத்துடலாம், இன்னும் கொஞ்சம் சுலபமா இழுத்துடலாம்.
ம்.
அவர் கைகளை நீட்டுறாரு, நம்ம பிடிச்சி இழுத்துருவோம். அதை நான் விரும்புறேன்.
ம்.
எல்லா தமிழர்களும் ஒருங்கிணையணும்னு நான் நினைக்கிறேங்க. அதே அந்த அடிப்படையில தான் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு அவங்க வச்சிருக்காங்க. அது நல்ல பே பேரு.
ம்.
இவங்களுக்கு முரண் இருக்கு, அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா விரட்டி விடப்பட்ட கோபம், அந்த கோபம் அப்படி இருந்தாலும் அவங்களோட மனம் என்னவாக இருப்பதுல ஒருத்தர் பேசுறதுல அவரை அறியாமலேயே அனர்ச்சியாக நாம் தமிழர்னு வருதா இல்லையா?
நாம் தமிழர் அப்படின்ட்டு. ம்.
அந்த உணர்வு என்னவா இருக்கு புரிந்து கொள்ளுங்கள். அந்த உணர்வு சோரம் போய் எதிர்பக்கம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவர்கள் தமிழ் தேசியமாகவே கட்டமைத்துக் கொள்ளட்டும், தமிழ் தேசிய உணர்வோடே கட்டமைத்துக் கொள்ளட்டும்ங்கிறேன் நானு.
ம். ம்.
அது நமக்கு பின்னடைவாக இருக்காது. தமிழ் தேசியமாக இருக்கட்டும். இங்கு விழு விழுகிற விதைகள் தமிழ் தேசிய மரங்களாக வளரட்டும், தமிழ் தேசிய தோப்பா மாறட்டும். எதிரிகளோட வாய்க்குள்ள போயிடக்கூடாது. புரியுதா?
ம்.
விதைகள் மண்ணில் விழுகட்டும், தமிழ் தேசிய மரங்களாக மாறட்டும். எதிரி காக்கா வாய்க்குள்ள போயிட்டு எச்சமாயிடக்கூடாது. அதான் நான் சொல்றேன். வளரட்டும், நல்ல ஒரு மரமா தமிழ் தேசிய மரமா வளரட்டும், நம்ம நிம்மதியா இருப்போம். அதுல பல தமிழ் தேசிய கட்சிகள் தொடங்கட்டும், பல இயக்கங்கள் இருக்குல்ல, இன்னைக்கு இருக்குல்ல. சீமான் அவர்களை ஆதரிக்கக்கூடிய எத்தனையோ தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்கத்தானே செய்யுது. எல்லாத்தையும் கலைச்சர் சொல்லிட்டாரா?
ம்.
எனக்கு தெரிஞ்சு களஞ்சியம் அவர் ஒரு இயக்கம் வச்சிருந்தாரு, ஆஹ் முத்துப்பாண்டி அவர்கள் ஒரு இயக்கம் வச்சிருந்தாரு.
ஆமா, தனி. ம்.
இதுல என்ன இயக்கங்கள் தானே அப்ப வச்சிருக்காங்கல்ல. அப்ப அதெல்லாம் வந்து எதிரியானவர்களா? தனியா இருக்கிறது எதிரியா? அப்படி கிடையாதுல்ல. எல்லாமே நண்பர்கள் தான். எனக்கு இன்னைக்கும் அவங்க எல்லாமே நண்பர்கள் தானே. நாளைக்கு களஞ்சியம் என்ன கூப்பிட்டு பாரு இங்க வாங்க நம்ம ஒரு இது நிகழ்வு நடத்தலாம்னா நான் போய் கலந்துக்குவேங்க.
கண்டிப்பா.
களஞ்சியம் எனக்கு முத்துப்பாண்டி நண்பர், எல்லாருமே நண்பர்கள்ங்க.
ம்.
எனக்கு தமிழ் தேசியத்துக்குள்ள எனக்கு அத்தனை நண்பர்கள் இருக்காங்க. நீங்க தான் என்னமோ பாரிசாலன் வலையொலியில் பேசி கொண்டிருக்க, நீ இப்படி நினைச்சுக்கிட்டு நீ உட்காந்து டைப் பண்ணிட்டு இருப்ப. அப்படி இல்ல பாராஜா, நான் எத்தனை வருஷமா இருக்கேன்னு போய் கேளு. அவ்வளவு வருஷம் நான் தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வந்துட்டு எனக்கு வயசு கம்மி தான், ஏன்னா நான் ரொம்ப வயசு கம்மியா இருக்கும்போது தமிழ் தேசியம் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அன்னில இருந்து என்னோட நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடு தான், ஆரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்ப்பது. பல கருத்துக்கள் மெருகேற்றி இருக்கேன் என்கிட்ட.
ம்.
ஆனா அன்னில இருந்து ஒரே கொள்கை கோட்பாடு தான், தமிழ் தேசியம், ஆரிய திராவிடத்தை எதிர்ப்பது, இவ்வளவுதான்.
விமர்சனங்களை என்ன வேணா வச்சுக்கோ, நான் என்னோட செயல்பாடுல உனக்கு விமர்சனம் இப்ப கூட சொல்லு. நீங்க ரெண்டு இதா நடத்துறப்ப மாவீரர்கள் நடத்தும் பொழுது வந்து எப்படி அப்படின்னு கேக்குறீங்க. இப்ப பிரான்ஸ்ல ஒரு மாவீரர் தினம் நடத்துனீங்க, ஜெர்மனில ஒரு மாவீரர் தினம் நடத்துனீங்க, ஏன் நடத்துனீங்க?
இல்ல வெவ்வேறு நாடு கூட விடுங்க. நான் நட- ம்.
ஒரே நாட்டுல ரெண்டு மூணு இடத்துல நடந்துச்சா இல்லையா? இப்ப மலேசியால எல்லாம் அஞ்சாறு இடத்துல நடக்குது, என்ன பண்ணலாம்?
இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு நாம் தமிழர் கட்சியோட மாவீரர் நாளுக்கு நம்ம போகணும் அப்படின்ட்டு முடிவு பண்ண ஒரு கூட்டம் கண்டிப்பாக இருக்கும்.
ம் போறாங்க.
அவங்க இன்னும் நாலஞ்சு மாவீரர் நாள் கூட நடத்தினாலும் அவங்க அதை விட்டு இங்க போ- ம்.
நான் இன்னும் நான் சொல்லிடுறேன் இன்னும் நான் சொல்லிடுறேன் மாவீரர் தின அந்த கூட்டத்தில் ஒரு ஒருவருடைய விமர்சனம் என்பது இருந்தது.
ம்.
மனசாட்சியோட நான் உண்மையை சொல்கிறேன், அந்த விமர்சனத்தை அந்த மேடையில் அவர் பேசும் பொழுது வெற்றிகுமரன் தலையில கை வச்சார். என்னங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு.
ம்.
என்ன அது இதுமா பேசினாரு? அங்கே ஒரு கூட்டம் கரைந்து கொண்டிருக்கிறது, இங்கே ஒரு கூட்டம் சேர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு வார்த்தையை ஒருத்தர் மேடையில பதிவு பண்றாரு.
உண்மையிலேயே தவறான ஒரு வார்த்தை அது.
அந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது மனசாட்சியோடு நான் சொல்கிறேன், உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன், வெற்றிக்குமரன் தலையில் கை வைத்தார்.
ம்.
புரியுதுங்களா சொல்றது?
ம்.
வெற்றிக்குமரன் தலையில கை வச்சாரு. நம்மளும் தான் எல்லாரும் வந்து எதுக்கு இப்படி, இது தேவையில்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசுறதுக்கு முன்பாகவே நாம் தமிழர் பத்தி இதை பத்தி எந்த விமர்சனமும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே பேசுறதுக்கு தயாரானோம்.
ம்.
ஆனா அங்க வந்து நாம் தமிழரை முதலில் விமர்சித்தவர்கள் அந்த பேச்சு பட்டியலில் இருக்க மாட்டாங்க.
ம்.
இடையில வந்து அந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஒழுங்கா போகல, டக்குன்னு போயிட்டு அவங்க கோவத்தை காட்டிடுறாங்க. அப்ப அதுக்கப்புறம் டேமேஜ் கண்ட்ரோல், டேமேஜ் கண்ட்ரோலா தான் நம்ம பேசும்போது கொஞ்சம் அதை பத்தி பேச வேண்டியது இல்லைன்னா நான் வரலாறு பேசலாம் தான் சத்தியமா போனேன்.
ம். ம்.
அந்த இடத்துல நான் அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆனால அந்த கான்ட்ரவர்சியை நம்ம அட்ரஸ் பண்ணாம போக முடியாதுன்னு சொல்லி நான் அதை அட்ரஸ் பண்ணேன்.
நீங்க நீங்க அந்த விஷயத்த சொன்னதுனால நான் சொல்றேன். இப்போ வந்து அங்க கூட்டம் கரைஞ்சிட்டு இருக்குது, இங்க கூட்டம் அதிகமாயிட்டு இருக்குதுன்னு அவங்க சொன்னாங்க இல்லையா? இப்ப புதுசா ஒரு இயக்கம், தமிழ் தேசிய இயக்கம் ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறாங்க அஹ் அப்படின்னாவே எல்லாரோட எதிர்பார்ப்பும் என்னவா இருக்குன்னா, நீங்க ஆரம்பிங்க, நீங்க கண்டிப்பா பெருசா வளர்த்துட்டு போங்க.
ம். ம். ம்.
ஆனா உங்களுடைய நோக்கம் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்கள உங்க கட்சி, உங்க கூட்டத்துல இணைக்கிறதா இல்ல.
ஆமா ஆமா.
இப்ப வந்து அவங்க கஷ்டப்பட்டு க- களத்துல போராடி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் அவங்க சேகரிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ் தேசியம் பக்கம் எடுத்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். முப்பத்தஞ்சு லட்சம் தமிழ் தேசிய பேர்ல பக்கம் இருக்காங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட ஆறு கோடி பேர் தமிழ் தேசியம் பக்கமே வராதவங்களா இருக்கிறாங்க.
ம் ஆமா.
இப்ப அவங்க டார்கெட் வந்து அவங்கள நோக்கி தான் இருக்கும். அந்த ஆறு கோடி பேர்ல எவ்வளவு நம்ம உள்ள கொண்டு வரலாம்னா இருக்கணுமே தவிர ம்.
இது வந்து நான் ஓப்பனா சொல்றேன், இது வந்து ஒரு அந்த பைச்சாட்டு போடுவாங்கல்ல அந்த மாதிரி கண்டிப்பா இங்க இருந்த விருப்பம் இல்லாதவங்க இதுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ஒரு சில பேர் போக தான் செய்வாங்க.
ம். விருப்பம் இல்லாதவங்க விலகுறவங்க கண்டிப்பா வருவாங்க. ம்.
பஃபரிங் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
ம்.
அந்த பஃபரிங் வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு பிளான் பண்ணி பண்ணக்கூடாதுங்கிறத நம்ம சொல்றோம்.
ஆமா, ஆமா, அதுதான் சொல்றேன்.
பிளான் பண்ணி அப்படி அது தூக்குறான், அது தப்பு, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா விலகி வர்றவங்க அவங்களுக்கு வேற எங்கெங்க இடம் இருக்குது.
அவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து இந்த கருத்தியல் சரின்னு படலாம், இல்ல இவங்க பேசுறது சில பேர் பிடிக்கலாம், சில பேர் இவங்களோட இருக்கிறது மோர் கம்ஃபர்டபுள்னு நினைக்கலாம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களோட முடிவு தனிப்பட்டது. அது மாதிரி பஃபரிங் இருக்கதான் செய்யும்.
ம்.
பட் மோதி கொள்ளக்கூடாதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
ம்.
அதைத்தானுங்க நான் மாவீரர் தினத்துல பேசினேன்.
ம்.
என்னோட பேச்சு என்னங்க, மாவீரர் தினத்துல இவர்கள் ஒரு இயக்கம் தொடங்கி இருக்கிறார்கள், அதை நம்ம வரவேற்கிறோம்.
ம்.
ஆனா இவர்கள் வேறொரு தமிழ் தேசிய இயக்கத்தோட போய் மோதக்கூடாது.
ம்.
இன்னொன்னு, அந்த கூட்டத்தை நான் ஆரியத்தையும் திராவிடத்தையும் எதிர்க்கணும்னு பேச வச்சேனா இல்லையா?
ம்.
அந்த கூட்டம் வந்து அங்க நான் கேள்வியை கேட்டேனா, ஆரியத்தையும் திராவிடத்தையும் வீழ்த்தணும்னு அவங்களையும் பேச சொன்னா பேசுனாங்களா?
ஆமா, ஆமா.
அது எதுக்கு சொல்றது?
ம்.
அது எதுக்கு சொல்றதுன்னா அவங்களுக்கு அந்த உணர்வை கொடுக்குறோம்.
ம்.
ஆரியமும் திராவிடமும் தான் நமக்கு பொது எதிரி.
இது ம்.
அந்த பொது எதிரி எழுதுற எதிர்ப்பது தான் நம்மளுடைய தலையாய நோக்கமா இருக்கணும்.
ம். ம்.
நமக்குள்ள போய் மோதுறது நமக்குள்ள தலையாய நோக்கமா இருக்கக்கூடாது.
ம்.
அப்பதான் இந்த ட்ராக் வந்து பிரச்சனை இல்லாம போகும்.
ம்.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க உங்களுக்குள்ள மோதிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது தோல்வியில தான், ரெண்டு பேருக்குமே நஷ்டம் தான்.
ம்.
அதனால அந்த மோதலை தவிர்த்து விடுங்கள்னு தான் நம்ம சொல்றோம். அந்த மோதல் யாருக்கு தேவைப்படும்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தேவைப்படும்.
ம். ம்.
அந்த மோதலை தூண்டி போடுறதுக்கு இவனுக்கு கூட்டம் வருது, இவங்களுக்கு வரல, அவங்களுக்கு கூட்டம் வருது, இவங்களுக்கு வரலன்னு அந்த போட்டோ போடத்தான் செய்வாங்க.
அத தூண்டி விடுற வேலைய அவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
எந்த அளவுக்கு சில முட்டாள்கள் போடும்னா ஈவேராவை தான் கழுவி ஊத்துறேங்கிறதே தெரியாம
ம். ம். <laughs> ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஒருத்தர் பார்த்தேன்.
லூசு ஈவேரா தாண்டா கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கேன், கிரிக்க மாதிரி எடுத்து போட்டிருக்கான். அந்த அளவுக்கு அவங்க பண்ணுவாங்க. அப்ப என்னன்னா அது அதெல்லாம் வந்து நம்ம பொருட்படுத்த கூடாது, சிரிச்சுட்டு போயிடணும்.
ம்.
அப்ப இந்த ஒரு மோதிர போக்கம் அவன் உருவாக்குறான்னா நம்ம தானே மோதாம கடந்து போனோம். அவனுக்கு முன்னாடி நம்ம மோதினா என்ன பிரச்சனை?
அதான்.
இன்னொன்னு,
இல்லைங்க. அவன் அவன் போடும்போது நம்மளுக்கு தெரியல அப்பட்டமா.
இவங்க கட்சி விட்டு விலகிட்டாங்க.
ம்.
கட்சி விலகுனதுக்கு காரணத்தை வெளிப்படையா சொல்லிட்டாங்க. அதோட அந்த பஞ்சாயத்து முடிஞ்சதுல.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க இயக்கம் தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து யார் இங்க முதல் இங்க இவங்க தான் வந்து இவங்க திமுகவோட திமுக நடத்துதுன்னு நாம் தமிழர் விமர்சிக்குது. நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு.
அண்ணன் சீமானே மேடையில பேசினா. ஆமா.
ஆமா, சீமான் அவர்கள் பேசுறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பேசுறாரு.
ம்.
இந்த விமர்சனம் என்பது அங்க வருது. இந்த விமர்சனம் என்பது இவர்களுக்கு எரிச்சலை ஊட்டுது. அங்க அதை பத்தி பேச வேண்டாம்ங்கிற ஒரு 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 ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தாலும் அந்த நெருக்கடி இருக்கும்போது அந்த பதிலும் சொல்லப்படுகிறது.
ம்.
முடிந்தவரை விமர்சனம் தவிர்க்கப்பட்டு தான் போனது.
ம்.
இதுதான் உண்மை. அதுக்கப்புறமும் இந்த ஒரு சின்ன உரசல் இருக்கதான் செய்யும். கண்டிப்பா உரசல் இல்லாம இருக்காது. இரண்டு மரங்கள் பக்கத்து பக்கத்துல இருந்தா என்னங்க இருக்கும்?
ம்.
கொஞ்சம் காத்தடிச்சா உரசல் அடிக்கும். அது அப்படிதான் இருக்கும். அதனால கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த உரசல் இருக்கும். அந்த உரசலை நம்ம ஊதி பெருசாக்கணும்னா தப்பு. ஊதி பெருசாக்காதீங்கன்னு நான் சொல்றேன். ஊதி பெருசாக்க போறது நான் இல்ல, யார் ஊதி பெருசாக்குறான்னு பாருங்க.
ம்.
அது யாருக்கு பயனளிக்க போகுதுன்னு நீங்க பாருங்க. நான் என்ன சொல்றேன், அப்படி ஊதி பெருசாக்குபவர்கள் அவர்களுக்கு பயனளிக்கும் விதமாக இதை மாற்றி விடுவார்கள்.
ம்.
பத்து தமிழ் தேசிய கட்சி இங்க இருக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த பத்து தமிழ் தேசிய கட்சியும் மோதிக்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் ஆபத்தானவன்.
ம்.
நான் நினைக்கல,
அவர்களை கண்டறியுங்கள்னு தானே அவங்க சொல்றோம்.
நான் நினைக்கல.
ம்.
நான் வந்து இப்பவும் சொல்றேன், சீமான் அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்தது எனக்கு மகிழ்ச்சி.
ம். ம்.
வெற்றிக்குமரன் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்ததும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி தான்.
அவ்வளவுதான் எங்க ரெண்டு பேருக்குமே.
ம்.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்தவங்களும் மாவீரர்களுக்காக வந்திருக்கிறார்கள், இங்க வந்தவர்களும் மாவீரர்களுக்காக வந்திருக்கிறார்கள், இங்க வந்தவர் ரெண்டு பக்கம் வந்தவர்களும் தமிழ் தேசியத்திற்காக வந்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்திற்கு வந்த கூட்டம் ஒரு கருத்தியல்வாதியாக இது தமிழ் தேசியத்திற்காக வந்த கூட்டம். இரண்டு பேர் கூட்டமும் பெருந்திரளாக இருந்தது மகிழ்ச்சியை தான் எனக்கு ஏற்படுத்துகிறது. ஏன் உங்களுக்கு மகிழ்ச்சி வரலையா? எல்லாருமே தமிழ் தேசியவாதிகள் தான். விலகி நிற்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளும் ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக அணியமாகிறார்கள் என்றால் மகிழ்ச்சி.
ம்.
இந்த இருவரும் பொது எதிரியை நோக்கி சண்டை போடும் வரை அது வலுவாக இருக்கும். உங்களுக்குள்ள நீங்க சண்டை போட்டீங்கன்னா அது சகோதர யுத்தமாக மாறி நிற்கும். சகோதர யுத்தம் நமக்கு பின்னாடி, அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
சகோதர யுத்தத்தை தொடங்காதீர்கள் தான் நான் சொல்றேன். நான் வெற்றிக்குமரனுக்கும் சொல்றேன், நாம் தமிழருக்கும் சொல்றேன், சகோதர யுத்தத்தை தொடங்காதீர்கள்.
தொடங்காதீங்க. தூண்டி விடுறவங்க யாருன்னு பார்த்து அதுக்கு எதிரா நீங்க நில்லுங்க.
நானே இப்ப நான் சொல்றேனே, இப்ப நாம் தமிழர்ல எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா இருக்காங்க. நிறைய இருக்காங்க.
ஏன் இருக்கிறாங்க? நான் ஒரு எதிரினா என் கூட நண்பர்களா இருப்பாங்களா?
இருக்க முடியாது.
அவ்வளவுதான் விஷயம்.
ம்.
நான் ஒன்னு இன்னொன்னு நான் சொல்றேன், நிறைய பேர் கேட்கறாங்க நீங்க ஏன் போய் கலந்துக்கிட்டீங்கன்னு. அவங்க உண்மையிலேயே சொல்றேன், அவங்க கூப்பிட்டாங்க, நான் போய் கலந்துக்கிட்டேன். சீமான் அவர்கள் கூப்பிட்டு இருந்தா அங்கேயும் போய் கலந்துருப்பேன். புரியுதுங்களா? இவ்வளவுதான் விஷயம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கூப்பிட்டாங்க, கலந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அவர் அப்புறம் அது நடக்க முடியாம போயிருச்சு. நான் சொல்றேன், தமிழ் தேசியவாதிகள் யார் கூப்பிட்டாலும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எல்லாரும் வேணும்னு நான் நினைக்கிறேன். எல்லா தமிழ் தேசியவாதியும் எனக்கு வேணும். அவங்களாம் வேலைக்கு போனா போயிட்டு போட்டோம், போயிட்டு போட்டோம், அது பிரச்சனை இல்லை. அவங்கள போய் நம்ம சொரியணும் கூட எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை, போயிட்டு போட்டோம். ஆனா தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே ஒன்னா அது வேணும். அப்படி இருந்தா தான் அந்த ஈகோ சிஸ்டம் கரெக்டா இருக்கும்னு நான் நம்புறேன். அது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தாராளமா மாறி மாறி கடிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னையும் கடிச்சு வைங்க, நோ இஷ்யூஸ்.
இப்ப அண்ணன் சீமானுக்கு எதிராக நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யறீங்க. அதாவது அவங்களோட இல்ல இல்ல நான் சொல்றேன், அவங்களோட குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னு நான் சொல்லிடுறேன்.
ம் ம் ம்
அண்ணன் சீமானுக்கு எதிராக நீங்க எல்லாரும் பேர் சேர்ந்து வேலை செய்யறீங்க, எப்படியாச்சும் அண்ணன் சீமான் அவர்களை காலி பண்ணிடணுன்றதுக்காக தான் நீங்களும் போய் அந்த கூட்டத்துல இணைஞ்சிருக்கிறீங்க, வெற்றிக்குமரன் அவர்களோட கூட்டத்துல.
ம் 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 ம்
இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, ஒருவேளை நாளைக்கு இன்கேஸ் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அவர்களுடைய வாதத்தின்படி வெற்றிக்குமரன் அவர்கள் போய் திமுகல இணைஞ்சிட்டாரு அல்லது திமுகவுக்கு வேலை செய்யறது அப்படின்றது நிரூபிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ம் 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 ம்
அந்த கேள்வி கேட்கிறவங்க ம் ம்
அந்த நேரத்தில் தான் அந்த நேரத்தில் தான் நான் அவரை எதிர்ப்பேன். இப்ப பொண்டாட்டி மேல சந்தேகப்படலாமா சொல்லுங்க?
அதே படக்கூடாது.
சந்தேகப்படக்கூடாதுல்ல.
ம்
அவங்க மனைவி வேற ஒருத்தர் கூட போயிட்டாரு அப்படின்னா அப்பதானே திட்ட ஆரம்பிக்கலாம், தப்பு பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்லி.
ம்
அதுக்கு முன்னாடி சந்தேகப்பட்டுட்டே இருக்கலாமா?
படக்கூடாது. ம் ம் ம்
படக்கூடாதுல்ல. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு பண்பு. ஆஹ் அதே தான் இதுவும். புரியுதுங்களா?
ம்
உங்க கூட பழகுனவங்க, உங்க கூட நட்பா இருக்கவங்க, சந்தேகம் உங்களுக்கு வர்றது தப்பு கிடையாது, கேட்கக்கூடாது, பொதுத்தளத்துல பேசக்கூடாது.
ம்
புரியுதுங்களா?
ம்
சந்தேகம் இருக்கலாம், என்னடா இவன் நம்மளை விட்டு ஒதுங்கி போறான், திமுக காரங்க கூட எல்லாம் கொஞ்சம் நட்பா பழகுறான், சந்தேகப்படுங்க, பேசக்கூடாது.
ம்
எனக்கு அந்த மாதிரி நான் சந்தேகப்படுவேன், நான் பேச மாட்டேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவங்க அம்பலப்படும் பொழுது எதிர்த்து பேசுற உரிமை நமக்கு இருக்கு. நாளைக்கு நானே சொல்றேன், வெற்றிக்குமரனோ புகழேந்தியோ இவர்கள் நாளை திமுக தரப்புல போய் நிக்கிறாங்க, திமுக கிட்ட போயிட்டு இந்த தமிழ் தேசிய எழுச்சியை கொண்டு போய் அந்த பக்கம் ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா விமர்சனத்தை ஒன்னும் பண்ண மாட்டேன்லாம் சொல்ல முடியாது, பண்ணிதான் தீரணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா யூகங்களில் நம்ம வந்து கற்பனையில சந்தேகத்தின் பேர்ல எல்லாம் ஒருத்தவங்களை அப்படி ஓரம் கட்டிட முடியாது. நான் இப்படி கேட்கிறேன், ரொம்ப வந்து என்னன்னா, நாம் தமிழர்ல இருந்து விரட்டி விடப்பட்டவர்கள் என்ன ஆகணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்காரங்கிட்ட நான் கேட்கிறேன், உங்ககிட்ட கேட்கல, கட்சிக்காரங்கிட்ட கேட்கிறேன்.
இல்ல, அது அவர்களுடைய எதிர்பார்ப்பு. அவர்களுடைய பதிவுகள் எல்லாம் பார்க்கும்போது அவங்க இத்தனை நாள் சோசியல் மீடியால எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர், ஏன்னா அவங்க போடுறது தான் அதிகமா வெளியே எடுத்து பண்ண இது பண்ண பரப்பப்படுது.
ம் ம் ம்
அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, வெளியே போயாச்சா கம்முன்னு உட்காரு, நீ அங்கேயும் அதெல்லாம் தெரியாது, உட்காந்துக்கணும், அவ்வளவுதான்.
ம் ஏன் அவங்க உட்காரணும் கம்முன்னு? புரியுதுங்களா சொல்றது?
ம்
அதுக்கு என்ன பொருள்னா, you have to take political சூசைடுங்கிறாங்க.
ம் அதேதான்.
இதுதான் இதுதான் உண்மையான ஒரு உங்களுடைய சிந்தனை.
ம்
உங்க கட்சியிலிருந்து ஒருவர் நீக்கப்படுகிறார் என்றால் பொலிட்டிக்கல் சூசைட் பண்ணிக்கோங்கிறீங்க.
ம்
நீ அடுத்த கட்சியில செயல்படக்கூடாது, அடுத்த இயக்கம் தொடங்கக்கூடாது. இயக்கம் தொடங்கினா என்ன சொல்லுவ? காசு கொடுத்துதான் எதிர்கட்சிக்காரன் காசு கொடுத்துதான் இவங்க தொடங்குறாம்பீங்க, இந்த ரோகி கூட்டமா தொடங்குறாங்கிறீங்க. இருக்கிற ஒரு தமிழ் தேசிய இயக்கத்திலிருந்து நீ எதுக்கு இன்னொரு தமிழ் தேசிய இயக்கத்தை தொடங்குறேம்பீங்க, எல்லாம் பண்றீங்க. It is called as political suicide. போய் தற்கொலை பண்றாங்கிறீங்க, அரசியல் ரீதியான தற்கொலையை தூண்டுகிறீர்கள்.
இது எவ்வளவு கேவலமான ஒரு செயல் இல்லையா இது? ஆக்சுவலா பொலிட்டிக்கலா பிளண்டருங்க இதெல்லாம் நீங்க பண்றது.
ம்.
உங்ககிட்ட இருந்து எக்ஸிட் ஆகுறாரா, you have no business to do with them. அவங்க என்ன பண்றாங்கிறது உங்களுடைய கன்சர்னே கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்ககிட்ட இருந்து நான் வெளியே வந்துட்டேன், நான் என்ன பண்றேங்கிறது உங்க கன்சர்ன் கிடையாது. நான் இப்ப யாருக்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னா, I am speaking to the public.
ம்.
Tamil மக்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். தமிழ் மக்கள் இவன் நல்லவன் கெட்டவன் இவன் ஆறவன் இவன் என்னமா சொல்லிட்டு போட்டோம், நான் I will take the blame, I will go down, அது வேற விஷயம். ஆனா நீங்க யாரு சொல்றது அதை? முதல்ல என்ன என்ன உங்களுக்கு இடம் இருக்கு அதை சொல்றதுக்கு? அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த மோனோபோலிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு மூளையை குழப்புறீங்க. நீங்க வந்து ஒரு பிசினஸ் மோனோபோலியா இந்த பாலிடிக்ஸை பாக்குறீங்களான்னு ஒரு கேள்வி வருது எனக்கு. அப்படி இருக்கக்கூடாது. பாலிடிக்ஸ் வந்து பிசினஸ் இல்லை, இல்ல வியாபாரம் இல்லை, இல்ல ஒரு மோனோபோலியா நீங்க திங்க் பண்றீங்க.
ம்.
ஒரு வியாபாரி தான் என்ன பண்ணுவாரு, நம்ம கிட்ட இருந்து ஒரு பிரியாணி கடை இருக்கு, நடந்த நிகழ்வுகள் வச்சு சொல்றேன். ஒரு பிரியாணி கடை இருக்கு.
ம்.
அந்த பிரியாணி கடையில இருந்து ஒருத்தர் வேலை பாக்குறாரு. அவர் நல்ல பிரியாணி செய்யறவர். அவரு ஏ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தகராறு, வெளியில போடா அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி முதலாளி விரட்டி விட்டுறாரு. அந்த சமையல்காரர் போயிட்டு எதிரில் ஒரு பிரியாணி போடுறாரு. இது போடுறதுக்கெல்லாம் உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு.
அவரும் பிரியாணி தான் போடுறாரு.
ம்.
நீ பிரியாணி போடக்கூடாது, நான் தானே பிரியாணி போட்டேன், நீ ஏன்டா பிரியாணி போடுற, நீ நீ தக்காளி சாதம் தான் போடணும்.
ம். ம்.
என்ன பேச்சு இது? அவன் பிரியாணி போடுறான், உன் பிரியாணி டேஸ்டா இருந்தா உன் கடையில சாப்பிட போறான், அவன் பிரியாணி டேஸ்டா இருந்தா அவன் கடையில சாப்பிட போறான், அவன் பிரியாணி விலை கம்மியா இருந்தா அவன் கிட்ட போய் வாங்க போறான், உன் பிரியாணி விலை கம்மியா இருந்தா உன்கிட்ட இருந்து வாங்க போறான். It is a healthy competition.
ம்.
Tamil தேசத்துக்குள்ள ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். It has to be healthy competition. அவன் பிரியாணி ஊசி போன பிரியாணி எவனா போய் அங்க சாப்பிடுவானா? வெற்றிக்குமரனுடைய தமிழ் தேசியம் ஊசி போன தமிழ் தேசியமாக இருந்தால் வெற்றிக்குமரன் தான் அதற்கு விலை கொடுப்பார்.
ஆமா.
நீங்க உங்க பிரச்சனையே கிடையாது. ஏன் நீங்க பிரச்சனையை ஆக்கிக்கிறீங்கன்னா, நீங்க இந்த பிரியாணி ஓனர் சிந்தனையில இருக்கீங்க. ஒரு பிரியாணி ஓனர் கண்டிப்பா நம்ம கிட்ட இருந்து போனவன் பிரியாணி கடை போட்டா பிடிக்காது. ஏன்னா அதன் மூலமாக பிரியாணியால் வரக்கூடிய வருமானம் நமக்கு தடைபட்டு விடுமோன்னு ஒரு பிரியாணி ஓனர் நினைப்பாரு. கட்சி ஒருங்கிணைப்பாளர் நினைக்க கூடாது. எவ்வளவு ஃபிளாங்க இது, இந்த மாதிரி தாட் ப்ராசஸ். நீங்க சொல்றேன், உங்ககிட்ட ஒரு தமிழ் தேசிய இயக்கத்தை கையளித்திருக்கிறார், நான் நம்புறேன், உண்மையிலேயே நான் நம்புறேன் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு. செய்யுங்க, வெற்றியை நோக்கி நகருங்க, உங்க பாதையை செய்யுங்க. விமர்சனங்கள் வரும். ஏன்னா பொலிட்டிக்கல் அப்படிங்கும்போது விமர்சனங்கள் என்பது தவிர்க்க முடியாது. விமர்சிக்கவே எனக்கு விமர்சிக்கவே கூடாதுங்க, நான் வளரணுங்க, அப்படி ஒரு இதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம எல்லாம் யாரை இப்ப இன்னைக்கு விமர்சிக்கிறோம்? திமுக விமர்சிக்கிறோம். பரவாயில்லையே, சீமான் அவர்கள் நம்மளை எவ்வளவு அழகா விமர்சிக்கிறாரு, நல்ல தம்பியா இருக்காப்புல, நல்லா நம்மளை விமர்சிக்கிட்டுன்னு வேடிக்கை பார்ப்பாங்களா?
<laughs>
என்ன விமர்சிக்கிறாங்க? எதிர்க்க தான் செய்வாங்க, பேசதான் செய்வாங்க.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அவங்களை எதிர்த்து பேச உங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களை எதிர்த்து பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, என்ன எதிர்த்து பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. பேசிக்கொள்ளலாம், தப்பு கிடையாது. ஆனா இப்ப இந்த விமர்சனத்துக்கு ஸ்டாலின் சொல்றாரு, சங்கிங்க அவங்க, சங்கி பிஜேபி காசு வாங்கிட்டு பேசுறாங்க, எவ்வளவு தப்போ இதை தான் நீங்க பண்றீங்க.
ம்.
சோ இதை இதை வந்து இதை ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம்லாம் கிடையாது. ரொம்ப யதார்த்தமா மனசுல இருக்கக்கூடிய வெறுப்பை அப்படி ஓரம் வச்சுட்டு பாரிசாலன் சொல்றது என்னன்னு யோசிச்சீங்கன்னா தெரியும். பாரிசாலன் மேல உங்களுக்கு இன்ஹெரிட்டட் வெறுப்பு இருந்துச்சுன்னா
இல்ல, அது சிலருக்கு இருக்கு, அது சிலருக்கு இருக்கு.
வெறுத்துட்டு போ, இருக்கு, வெறுத்துட்டு போங்கிற நானு.
ம்.
ஏன்னா நான் பேசுவது தமிழ் தேசியம். இந்த தமிழ் தேசியத்தின் மீது உனக்கு வெறுப்பு இருந்தால்தான் என் மேல வெறுப்பு வரும் உனக்கு. இல்லைன்னா மிஸ்இன்ஃபர்மேஷன் நம்புறவனா இருப்ப நீ.
ம்.
மிஸ்இன்ஃபர்மேஷன் நம்பி நீ என்ன வெறுக்கிறேன்னா என்னன்னா என்னங்க பண்ண முடியும்? நீ வெறுத்துட்டு போடா, உனக்கு உண்மை தெரியுமா, நீ வருந்துவ. வருந்தி வந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல கூடுதலா சில இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்க விரும்புறேன் இதை. ஏன்னா நம்ம நாம் தமிழர் கட்சின்னு பொதுவா மையப்படுத்தி பேசும்போது அண்டர்ஸ்டாண்டிங் வேற மாதிரி போகும். இதுல என்னன்னா ரெண்டு பிரிவு இருக்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும்.
ம். ம்.
ஒரு பிரிவு வந்து பாரிசாலன் அவர்கள் சொல்வது சரி ஆஹ் அப்படின்ற ஏற்றுக்கொள்கிற ஒரு குரூப்.
ம். ம். ம்.
இன்னொரு குரூப் முழுக்க முழுக்க பாரிசாலன் மேல வன்மம் வச்சிருக்கிற ஒரு குரூப்.
ம்.
அப்போ இந்த நீங்க இந்த மாநாட்டுல நீங்க போய் கலந்துகிட்ட விஷயத்துல கூட நிறைய பேர் வந்து அதை பாராட்ட தான் செய்யறாங்க.
ம்.
பாருங்க, நீங்க சொல்றீங்க திமுக கிட்ட காசு வாங்கிட்டு மேடை போட்டு கொடுத்தாங்க, ஆனா அவங்க இடத்துக்கே போய் அவங்கள போய் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
திராவிட